துர்காங்கிற ஒருத்தி இருந்தாங்கிற தடயமே தெரியக்கூடாது. உன்னால முடியும் தானே?
ஏன் முடியாது? முடியும். முடிச்சு காட்டுறேன். ஆனா நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் செஞ்சு கொடுங்க.
என்ன செய்யணும் சொல்லு.
கேட்டியா? என் தலைக்கு 10 கோடியாம். இந்த கனகாவுக்கு அவ்வளோ மவுசு.
ஆமா ஆமா, கடப்பால சில்லறைக்கு ரவுடி தொழில் பண்ண உனக்கு இந்த வேலை கொஞ்சம் அதிகம்தான். ஆமா, நீதான் போலீஸ் கேஸ் கோர்ட்டுன்னு போக மாட்டியே. பனிஷ்மெண்ட் எல்லாம் நீயே கொடுப்ப, அப்புறம் எதுக்கு இந்த விளையாட்டு?
நான் தான் ஒரு டைம் பாஸுக்குன்னு சொன்னேனே. இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு வச்சுக்கோ. அது என்னன்னு என் வாயால கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு பாக்குற. ஆனா வீணா என் கூட சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. அதனால இதெல்லாம் எதுக்காக பண்றேன்னு நீ யோசிச்சு கண்டுபிடிச்சுக்கோ.
நல்லாதான் கண்டுபிடிச்ச போ. ஆனா என்ன, அவன் உன்னை தடையெல்லாம அழிக்க போறேன்னு சொன்னான். ஆனா நீ அவனை தடையெல்லாம அழிக்க போறேன்னு மட்டும் புரியுது.
கரெக்ட். போலீஸ்கார முகத்தை பாத்தியா? ஒரு சாவோட கலை தெரியுதுல. அவன் தலையில சாவு சக்கரம் ஏறி நிக்குது. நாம என்ன பண்ண முடியும்? இனிமே பாரு, Game அடுத்த லெவலுக்கு போக போகுது. பார்த்தா சும்மா விறு விறுன்னு இருக்கும்.
ஐயோ கனகா, என்ன ஆளை விடு, நான் போறேன்.
போ போ போ.
அத்தை பாவம், மாமாவுக்கு ஃபோன் பண்ணி நொந்து போயிருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாமா வந்துருவாருன்னு நம்ம ஆறுதல் சொல்லிட்டு வரலாம்.